அனைத்து வேளாளர் Vellalar உறவுகளுக்கு தமிழ்நாடு சோழிய வேளாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் மைதீன் கோவி சுவாமிநாதனின் அன்பு வணக்கம். திருச்சி ஜி கார்னரில் நடைபெற்ற அனைத்து வேளாளர் Vellalar கூட்டமைப்பு எழுச்சி மாநாட்டிற்கு மிகச் சிறப்பான முறையில் களப்பணியாற்றிய சோழிய வேளாளர் சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் அனைத்து வேளாளர் சங்கங்களின் பொறுப்பாளர்களுக்கும், இந்த எழுச்சி மாநாட்டிற்கு மிக திரளாக வந்து கலந்து கொண்ட இளைஞர் சமுதாயத்திற்கும் மகளிர் அணிகளுக்கும் மற்றும் இந்த மாநாட்டிற்காக சிறப்பான முறையில் தங்களுடைய நேரத்தை செலவு செய்து அங்கு வந்து கலந்து கொண்டு இந்த மாநாட்டை, எழுச்சி மாநாட்டை வெற்றி மாநாட்டாக்க ஆக்கி தந்த அனைத்து நம்மளுடைய உறவுகளுக்கும் தமிழ்நாடு சோழிய வேளாளர் சங்கத்தின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.